வாங்க ஒரு கேக்கு பார்ப்போம். டீ கடை கேக். மூணு முட்டை, சோடா மாவு, அரை கப்பு சீனி, அரை கப் ரவை, ஒரு ஒன்றரை கப்பு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு ஏலக்காயை தட்டி வச்சுருக்கேன், அஞ்சு ஆறு ஏலக்காயை. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், முட்டையை உடச்சி முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறோம். ஊற்றி பார்ப்போம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். இது என்ன கோழி முட்டை. மூணு முட்டை. இப்போ சீனியை போட்டு கலக்குவோம். ஏலக்காயை போடுவோம். நான் பொடியெலாம் போடல, தட்டி தான் போட்டுருக்கேன். இதை நல்லா கலக்கிக்கிறோம். இந்த வரேன். சீனியெல்லாம் போட்டு கலந்துட்டேன். கலந்து வச்சாச்சு. இப்போது இந்த ரவையை போடுறோம். அரை கப்பு ரவை. இப்போ நம்ம தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, இதுலேயே பிணைஞ்சிடணும் எல்லாத்தையும். சோடா மாவு, கொஞ்சம் உப்பு, எல்லாத்தையும். அப்புறம் தான் மைதா மாவு போடணும். இந்த எடுத்து வச்சுருக்கேன். ரவையை போட்டு கலந்துட்டோம். இப்போ மைதா மாவு போடுறோம். தண்ணியெலாம் ஊற்றலை, இதுலேயே தான் பிணையணும். இன்னும் கை போட்டு பிணைஞ்சி வச்சுருவோம். ம் வாரேன், பிணைஞ்சி வச்சுட்டு வா. பிணைஞ்சிட்டேன். நம்ம என்ன செய்கிறோம், மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் எண்ணெயை காய வைப்போம். இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெட்டிக்கிடுவோம். வாரேன், வெட்டி வச்சுட்டேன். இப்போ ஒன்றெல்லாம் எடுத்து பார்ப்போம். நான் எடுத்து இது பண்ணிட்டு வச்சுருவோம். இந்த நம்ம எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். எண்ணெய் காய வச்சு எண்ணெய் காய வச்சுட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து போடுவோம்.
காயுது. ஒன்றா போய் சேர்ந்துக்கிச்சா? கொஞ்சம் நாலஞ்சா போட்டு எடுக்கலாம்னா பெரிய சட்டி வச்சேன். பிரட்டி போட்டிருக்கேன், பார்ப்போம். அந்த முட்டை மணம் இல்லாத தான் ஏலக்காய் போடுறது. இல்லைன்னா ரொம்ப கேக்கில் முட்டை ரொம்ப மணம். ஒன்றரை கப்பு மைதா மாவு, அரை கப்பு ரவை போட்டிருக்கோம். டீ கடை எல்லாம் பார்த்துருக்கோம்ல கேக்கு, வெட்டு கேக்கு. திருப்பி திருப்பி விட்டு எடுக்கணும்.
ஏதோ ஒரு பகுதி மட்டும் அப்படி கீறி வச்சுருக்கோம். வெந்தால் தான் நல்லா அப்படி கீறி வச்சுருக்கோம். அப்படி நான் மஞ்சத்தூள் இதெல்லாம் போடலை, எப்படி இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். எடுத்துட்டு போட்டிருக்கேன். அப்போ நான் என்ன செய்கிறோம், எடுத்துகிட்டு போட்டிருக்கேன், வேகட்டும். இந்தா வேகட்டும், நல்லா வேகணும். சிறு தீயில தான் வச்சு வேக வைக்கிறேன். வெந்துருச்சுன்னா நல்லா அப்படி கிடந்து வெந்தால் தான் நல்லா இது பண்ணும். ரொம்ப வச்சோம்னா ரொம்ப கறி போகும். திருப்பி விட்டுருவோம். வேகட்டும், வேகட்டும், எடுத்துகிட்டு பார்ப்போம்.